Hello, welcome to M S P Vela Channel. நான் இன்றைக்கி காலிஃப்ளவர் வச்சு ஒரு போண்டா செய்து காட்ட போகிறேன். இது வந்து குழந்தைகளெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். காலிஃப்ளவர் வந்து சுடு தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சு அதில் உப்பு மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சுருக்கேன். இந்த வேக வச்ச காலிஃப்ளவரும் நல்லா வடித்து எடுத்து ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். ஒரு ஆழமான பாத்திரத்தில் ஒரு கப்பளவுக்கு கடலை மாவு போட்டுக்கிறேன். அடுத்தது கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். சீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். காரம் வேணால் இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். பெருங்காயம் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ இதில் வந்து அரிசி மாவு இருந்துச்சுன்னா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். நான் வந்து இட்லி மாவையே வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். எது வேணாலும் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நல்லா ஸ்பூன் வச்சு கலக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். தூள் உப்பு போட்டுக்கலாம். பார்த்துட்டு மறுபடியும் போட்டுக்கோங்க. இது நல்லா ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கையை விட்டு கலக்குனாலே நல்லா வந்து கட்டி இல்லாமல் கலந்துடலாம். அதனால் கையை விட்டு கலக்கலாம். இதில் வந்து சோடா மாவு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டால் நல்லா வந்து உப்பி வரும் போண்டா. பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியான பதத்தில், பச்சை மாவை விட கொஞ்சம் கெட்டியான பதத்தில் போட்டுக்கலாம். ஏன்னா சோ காலிஃப்ளவர் வந்து வேக வச்சதில் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும். அதுக்கு இந்த கெட்டியாக இருந்துச்சுன்னா நல்லா ஒட்டும். இப்போ அடுத்தது கடாயில் வந்து எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ காலிஃப்ளவர் வேக வச்ச காலிஃப்ளவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த பஜ்ஜி மாவில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த சைஸுக்கு பெரிய சைஸாக பஜ்ஜி போட்டுக்கலாம். நல்லா மாவு நல்லா ஒட்டுற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். பெரட்டி விட்டு இப்போ ஒவ்வொரு காலிஃப்ளவராக எடுத்து எண்ணெயில் போட்டுக்கலாம். இதை வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும்.
இப்படி எண்ணெயில் எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வந்திருக்கு. இது வந்து ஒரு திருப்பி திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. பாருங்க, இப்படி வந்து நல்லா எண்ணெய் வடித்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு வேறு தட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அடுத்ததை மறுபடியும் போட்டுக்கலாம். இப்படியே எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லா காலிஃப்ளவரையும் போட்டாச்சு. பாருங்கள், எவ்வளோ ஒரு அருமையான காலிஃப்ளவர் போண்டா ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ மெது மெதுன்னு சாஃப்டாக இருக்குது. உள்ளே பார்த்திங்கன்னா நல்லா காய் வெந்திருக்கும். இந்த அளவுக்கு வேக வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். சாயந்தர நேரம் ஸ்கூல் விட்டு வந்தால் பிள்ளைகளுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதுக்கு வந்து புதினா சட்னி, தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி எல்லாமே நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயமும் இது கூட வச்சு சாப்பிட்லாம். நான் வந்து புதினா சட்னி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு அருமையான காலிஃப்ளவர் போண்டா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.